கருப்பசாமி என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் உடல்ல நரம்பியல் ஆரோக்கியம் சொந்தமான குறைபாடுகளும் உறவுகளுக்குள் பிரிவும் மனக்கசப்புமாகவே நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் வேற எதுவும் மாந்திரிகம் சொந்தமாக எதுவும் செய்து வைத்திருப்பார்களா அல்லது கிரகங்களா, என்ன காரணம் என்பது ஒரு சின்ன கேள்வி. புரிகிறதா? நீங்கள் இங்கே வந்து இருக்கும் பொழுது எனக்கு மந்திராலயத்திலிருந்து, எங்கிருந்து மந்திராலயத்திலிருந்து என் குருநாதர் ராகவேந்தர் சுவாமியுடைய ஆசீர்வாதம் உங்கள் பின்னே நிற்கிறது. சென்றிருக்கிறீர்களா? ஆனால் போகணும்னு ஆசை மட்டும் இருக்கு. ராகவேந்திர கும்பிடுறீங்க, சரி, அவர் மந்திராலயத்தில் உள்ளவர் தானே, காலில் வந்துட்டு வாங்க. அவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன். இப்போ இந்த உடல்நிலைகளையும் சரியாக்கி உறவுகளையும் சீராக்கி இழந்த செல்வங்களையும் மீட்டி வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
கல்யாணம் ஆகாத பிரச்சனையாகவே இருக்கு.
ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. என்ன சொல்லணும்? பொறுமையாக இருக்கு. ஆ ஆ பிறக்க போதலா? புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வரை பொறுத்திருக்க வேண்டும். அதற்கிடையில் பெரியோர்கள் யாரும் தலையிட்டால் குடும்பம் பிரிந்து விடும் என்பது உத்தரவு. ஏன் சொல்லக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துக்காங்க, நான் செட் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க. ஜெயிச்சு தரேன். மனவேதனையை தூர விட்டுருப்பா. வாமா, பௌர்ணமிக்கு மூணு நாள் வந்து சேருங்க. வாங்கிக்கா தாய் பராசக்தி. இந்தா நல்லா.